வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 204வது புகழாகும். பழனிமலை முருகனுடைய பாடலாகும். தனத்தன தனதான தனத்தன தனதான தனத்தன தனதான தந்ததான. ஒரு புகழ் படுநேய விருப்புடன் தனமாதர் உருக்கிய கயலோடு கண்ட பார்வை ஒளி பெற தெளிவாகி விழிப்புடன் தனமார்பில் உளச்சுக பணி கோடி கொண்டு பாவை. கருப்புகள் தயவோடு திருப்தி நித்தமுமாக கருத்துடன் தினமோடி பண்டு நேசம் கனப்பழி கொடுகால நடத்திய துயர் தீர கடற்பத தருள் மேவ என் கண்வாராய். கடற்பத தருள் மேவ என் கண்வாராய். திருப்புகழ் பல நூறு படித்துணை துதி மேவு ஜெகத்தவர் குயிரான அன்பு தேவாம். சிவற்பழத்தை விநாயகருக்கு கருடன் செய்ய வீர, சிவற்பழத்தை விநாய கரு கருட் செய்ய வீர, சினத்துடன் பல கோடி குன்றமேறி குரு புகழ் பெயராய் பணி குதித்திடு ஞான குணத்தில் அப்பனை மேலும் வென்ற கோவே. குரு புகழ் பெயராய் பழனி குதித்திடு ஞான குணத்தில் அப்பனை மேலும் வென்ற கோவே. குரத்தியின் துணையோடு கவிற்றறி தெய்வானை குறிப்பெழ புனர்மேவு தம்பிரானே, குறிப்பெழ புனர்மேவு தம்பிரானே முருகா. அழகு தமிழில் இனிய கவிதை பலவும் படிப்பவர்க்கு அருகில் வந்தருளும் தந்த வேளே முருகா.